எப்போ மனம் தாண்டி இருக்கிற ஒரு திறமை நமக்கு வந்துடுச்சோ நமக்கு பாதிப்புன்றது கிடையாது. இதுக்கு தியானம்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிற தலைமுறை நமக்கு இந்த காரண அறிவுன்றது ரொம்ப வளர்ந்துருச்சு. இதுக்கு போய் பக்தியாயிருன்னா ஆகாது. இதுக்கு கேள்வி கேட்குது. கேள்வி கேட்குற மனத்துல பக்தி பக்தின்னு அடிச்சா ஆகாது, போகாது. நானும் பக்தி தியானம் சக்தி எல்லாமே சேர்ந்து நடத்தினாதான் யோகம் சமநிலையா இருக்கும். ஈசா யோகான்றது நாலு சேர்ந்து நடக்குது.
சத்குரு, தியானத்துக்கும் பக்திக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டும் ஒன்றுதானா?
தியானம்ன்றது நம்ம மனம் அன்று தாண்டி போகிற ஒரு தன்மை. அது தாண்டி போகிறதுக்கு பல விதமான கருவி இருக்குது, பல விதமான தியானங்கள் இதுக்காக இருக்குது. அடிப்படையாக நம்ம மனத்து கட்டுப்பாடு, நம்ம மனத்து பாதிப்பு பிரச்சனையை தாண்டி நமக்கு வர்ற பாதிப்பு எல்லாமே எங்கே உருவாக்கப்படுது? ஈரோட்லையா? எங்கே உருவாக்கப்படுதுமா? நம்ம மனத்துல தானே. சின்ன குழந்தை சொல்லுது சத்தம். நம்ம மனத்துல தான் உருவாக்கப்படுது. எப்போ மனம் தாண்டி இருக்கிற ஒரு திறமை நமக்கு வந்துடுச்சோ அப்போ நமக்கு பாதிப்புன்றது கிடையாது. இப்போ நம்ம மனம் நம்ம உடலை நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி நடத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு தியானம்னு சொல்லுவோம். இதுக்கு சாதனை வேணும், இதுக்கு சரியான முறை வேணும், இதுக்கு சரியான வழிகாட்டு வேணும், எல்லாமே இருக்குது. ஓரளவுக்கு ஆரம்பத்தில் சூழ்நிலையும் வேணும். கொஞ்சம் உறுதியாயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் அதுக்கு ஒரு சூழ்நிலை கூட வேணும். பக்தி என்ன என்னன்னா இதுக்கு எந்த சூழ்நிலையும் வேண்டாம், எந்த முறையும் வேண்டாம், இதுக்கு இதுக்கு எந்த வழிகாட்டும் வேண்டாம். இது சும்மா உணர்ச்சி. நம்ம உணர்ச்சி ஒரு நோக்கமாக வச்சுக்கிறது. நம்ம உணர்ச்சி ரொம்ப தீவிரமாக ஒரே நோக்கத்தில் இருந்தால் இதுக்கு பக்தின்னு சொல்லுவோம். உணர்ச்சின்றது இப்போ நாலு தன்மை இருக்குது உங்களுக்குள்ள. உடல், மனம், உணர்ச்சி, சக்தி. இந்த நாலு தன்மை சேர்ந்து உங்கள் செயல், உங்கள் உயிரெல்லாம் நட செயல்படுது. இந்த நாலுல உங்கள் உணர்ச்சின்றது ரொம்ப தீவிரமானது. எல்லாத்துக்கும் தீவிரமாக நடக்கிறது உங்கள் உணர்ச்சி தான். இப்போ கூட கோவம் வந்தால் எப்படி வருது பார்த்தீங்களா? ரொம்ப தீவிரமாக வருதா, ரொம்ப அப்படி மென்மையாக வருதா? உங்கள் உடல் அப்படி தீவிரமாகலை, உங்கள் மனம் அப்படி கூர்மையாகலை, உங்கள் சக்தி அப்படி கூர்மையாகலை, ஆனால் உணர்ச்சி தீவிரமாக இருக்குது. இதனால பக்தி பற்றி ரொம்ப பேச்சு நடந்துடுச்சு. பக்தின்றது ரொம்ப சுலபமான வழி. ஆனால் பிரச்சனை என்னன்னா, இதில் நான் முன்னோக்கி போயிருக்கிறேன்னா பின்னோக்கி போயிருக்கேனான்னு புரியாது.
நான் முன்னேற்றமாக போகிறேன்னா இல்லை எங்கேயோ தொலைஞ்சு போகிறேன்னான்னு ரெண்டு நமக்கு தெரியாது. பக்தனுக்கு அந்த கவனமே இல்லை. எங்கே போனாலும் சரி, பக்தியாக இருக்கிற வரைக்கும் நான் நரக்கத்திலே போனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி மனநிலையில அவனு இருக்கிறான். அந்த மாதிரி இருந்தால் பக்தி ரொம்ப ரொம்ப பிரமாதமானது, எல்லாத்துக்கும் வேகமான வழி பக்தி. ஆனால் இப்போ நமக்கு இப்போ இருக்கிற தலைமுறை நமக்கு இந்த காரண அறிவுன்றது ரொம்ப வளர்ந்துருச்சு. இதுக்கு போய் பக்தியாயிருன்னா ஆகாது. இதுக்கு கேள்வி கேட்குது. கேள்வி கேட்குற மனத்தில் பக்தி பக்தின்னு அடித்தா ஆகாது, போகாது. அது இவருக்கு தியானம் ஞானம் தான் மேலு. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் ஒரு உணர்ச்சி இருக்குது. இதனால நாம் இந்த நாலு சேர்த்து நடந்துக்கணும். நம்ம உடலை உபயோகப்படுத்தி நாம் யோகம் செஞ்சால் இதுக்கு நாம் கர்ம யோகான்னு சொல்லுவோம். நம்ம புத்திசாலித்தனம் உபயோகப்படுத்தி நாம் யோகா செஞ்சால் இதுக்கு ஞான யோகான்னு சொல்லுவோம். நம்ம சக்தியை உபயோகப்படுத்தி நாம் யோகா செஞ்சால் இதுக்கு நாம் கிரியா யோகான்னு சொல்லுவோம். நம்ம பக்தி இல்லை நம்ம உணர்ச்சி உபயோகப்படுத்தி நம்ம யோகம் செஞ்சால் இதுக்கு நாம் பக்தி யோகான்னு சொல்லுவோம். இது நாலு சேர்ந்து நடந்தால் தான் நீங்கள் ஒரு சமநிலையான மனிதனாக நடக்க முடியும். ஏதோ ஒன்று செஞ்சால் நல்லா இருக்காது. ஞானம், பக்தி, தியானம், சக்தி எல்லாமே சேர்ந்து நடத்தினா தான் யோகம் சமநிலையாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு பரிமாறி இருக்கிறோம். இந்த ஈசா யோகான்றது நாலு சேர்ந்து நடக்குது. என்னத்துக்குன்னா உடல் இல்லாமல் நீங்கள் இல்லையே, இல்லை மனம் இல்லாமல் இல்லையே, இல்லை உணர்ச்சி இல்லாமல் இல்லையே, இல்லை சக்தி இல்லாமல் இல்லையே, நாலு சேர்ந்து தானே இருக்கிறீங்க. நாலு இந்த உங்கள் கார் ஓட்டணும்னு நாலு நாலு சக்கரம் ஒரு நோக்கத்தில் போனால் தானே போவீங்க. ஒரு சக்கரம் விட்டுட்டு போக முடியுமா? இல்லை ஒரே சக்கரத்து மேலே உட்காந்து போக முடியுமா? சர்க்கஸ் ஆகிடும் ரொம்ப. நாலு சேர்த்து போனால் தான் நமக்கு சுகமாக இருக்கும். அது இது பிரிக்க வேண்டாம். தியானம், ஞானம், பக்தி, கிரியா இதெல்லாம் பிரிக்க வேண்டாம். எல்லாம் சேர்ந்து நடந்தால் தான் நீங்கள் சுலபமாக முன்னேற்றமாக போக முடியும்.